Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து கத்திரிக்காயை எடுத்து வச்சு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. பெரிய பீஸா இருந்தாலும் பரவாயில்லை. இந்த ரெசிபியை பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து நம்ம செய்து முடிச்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை இதோட நம்ம சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளவு கத்திரிக்காய் வேணுமோ, எவ்வளவு கடையல் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கத்திரிக்காய் எடுத்துக்குங்க. நான் மொத்தமா வந்து அரை கிலோ அளவுக்கு நான் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் மொத்தமும் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து மூணு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. நல்லா பழுத்த பழமா பார்த்து எடுத்துக்குங்க. அப்பதான் வந்து குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து முப்பது சின்ன வெங்காயமும் ஒரு முப்பது பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேங்க. தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். எல்லாமே நம்ம அப்படியே சேர்த்துடலாங்க. டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். பாருங்க, இருபது பச்சை மிளகாய் நான் எடுத்து வச்சிருக்கேங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. அதையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா பெருங்காயத்தூள், ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துக்கலாங்க. அதையும் இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்ப கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. கத்திரிக்காய் முங்குற அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதுமானது. பாருங்க, இப்ப கரெக்டா வந்து முங்குற அளவுக்கு நம்ம சேர்த்திருக்கோம். அதிகமா வந்து தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இப்ப சேர்த்துட்டு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. மூடி போட்டாச்சு. இப்ப நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு மூணு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் போயிடுச்சுங்க. இப்ப நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்க, சூப்பராக வந்து காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்க, இந்த எக்ஸஸா இருக்கிற தண்ணியெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் வடிச்சு எடுத்துக்கலாம். அப்பதான் வந்து மத்தால வச்சு இதை கடைஞ்சி எடுக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். இப்ப இந்த கடையிலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம மத்தால வந்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்க, மத்தை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்களானாவே நல்லா வந்து மசிஞ்சு வந்துடும். இப்ப இது போல வந்து நீங்க நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இது போல நான் வந்து மத்தால நான் கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்ப நம்ம வடிகட்டின தண்ணியை வந்து அதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. பாருங்க, இது கரெக்டா இருக்கு. நம்ம தண்ணி முங்குற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா, காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி ஒன்று வச்சுக்கிட்டேங்க. தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். மிதமான தீயிலே வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, இந்த கடுகு சீரகம்லாம் நல்லா வந்து வெடிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்க சேர்த்துக்கிட்டீங்களன்னா இந்த கருவேப்பிலை அப்படியே வந்து பச்சையா இருக்கும், நல்லா பொரிஞ்சு வந்துடும். அதனால தான் இது போல நம்ம சேர்க்கிறோம். இப்ப நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காய் கடையிலோட இப்ப இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கத்திரிக்காய் கடையல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.